வணக்கம் நண்பர்களே. நேத்திக்கு நம்ம கொடுத்திருந்த பதிவில் பூஜை அறையில் நம்ம என் எப்படி வந்து வழிபாடு செய்யணும், பூஜை அறையை எப்படி வச்சுருக்கணும், பூஜை அறையில் நம்ம என்னென்ன விக்கிரகங்கள் என்னென்ன படங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிற நிறைய கேள்விக்கு நான் தனித்தனி வீடியோவில் நான் வந்து பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதோட நேத்திக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி குலதெய்வ வழிபாடு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் குலதெய்வ வழிபாடு பற்றின நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கேன். அதோட குலதெய்வ கலசம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து தனியாக அதுக்கு நான் வீடியோ வந்து நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் தீப ஆராதனை, அதாவது வீட்டில் நம்ம தினசரி இறைவனுக்கு காட்டுகின்ற தீப தூப ஆராதனை பற்றின விளக்கம் தான் இந்த வீடியோ. நம்ம பொதுவாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வீடுகளில் நம்ம பூஜை பண்ணும்போதும் சரி, கோவில்களில் பூஜை வழிபாட்டின் போதும் சரி, தீப தூப ஆராதனை அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நிகழ்வு. இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய உபச்சாரங்களில் இந்த தீப தூப ஆராதனை அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது. இதில் தீப ஆராதனை, கற்பூர தீப ஆராதனை, தூபம் காட்டுறது அப்படிங்கிறது தனித்தனியாக இருக்கும். இதில் நம்ம சிஸ்டர் வந்து கேட்டிருந்தது, கற்பூர தீபம் காட்டும் பொழுதும் தீ நெய் தீபம் காட்டும் பொழுதும் நம்ம பின்பற்றக்கூடிய விதிமுறைகள். இப்போ நெய் தீப ஆராதனை காட்டும் பொழுது நம்ம நிவேதனம் வந்து படைக்கணுமா, இல்லை கற்பூர தீப ஆராதனை காட்டும் பொழுது நிவேதனம் வந்து படைக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட் வந்து அவங்க கேட்குற கொஷின்ஸில் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது பொதுவாக தீபம் தூபம் இது இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம் அப்படிங்கிறது, தூபம் அப்படிங்கிறது நம்ம பொதுவாக சாம்பிராணி, ஊதுவத்தி இந்த மாதிரி வந்து தூபமாக காட்டுவோம். இது வந்து நம்ம நிவேதனம் செய்யறதுக்கு முன்னாடியே, அதாவது தீபம் ஏற்றி வழிபாடு ஆரம்பித்த உடனே இந்த தூபத்தை வந்து நம்ம ஏற்றி வைக்குவோம். இதுக்கு காரணம் அப்படி வந்து அந்த இடத்துல நம்ம வழிபாடு செய்யக்கூடிய பூஜை அறையில் ஒரு நல்ல நறுமணம் பரவி அந்த அந்த இடம் வந்து நேர்மறை ஆற்றலை இழுக்கிறதுக்காக நம்ம தூபத்தை வந்து காட்டி முதல்ல அங்கே இருக்கிற எதிர்மறை ஆற்றலை நம்ம விலக்கி வைக்கிறோம். அதுக்காக முதல்லையே வந்து தூபம் காட்டுறோம். தீபம் ஏற்றின உடனே நம்ம தூபம் காட்டுறோம் இறைவனுக்கு. அதன் பிறகு தான் நாம் கற்பூர தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்கிறோம். இப்போது நெய் தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் செய்வோம். பொதுவாக வீட்டில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதுதான் வந்து பெரும்பாலும் நாம் பயன்படுத்துவதாக இருக்கும். இந்த நெய் தீப ஆராதனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை வந்து ரொம்ப ரேரான வீடுகளில் செய்வாங்க.
ஏன்னா அதை பற்றின இன்னும் பெரிய பெரிய டீட்டெயில்ஸ் யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற காரணத்தினால தான் பர நம்ம வழக்கமாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறது இந்த கற்பூர ஆராதனை தான். இந்த கற்பூர தீப ஆராதனையும் விசேஷமானது தான். காரணம், எல்லா தீப ஆராதனையை காட்டிலும் கற்பூர தீப ஆராதனை விசேஷம். இந்த கற்பூர தீபம் இடையூறாம பிரகாசமா வலஞ்சுழித்து வலப்பக்கமா எரியிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கற்பூர தீபம் ஏத்துனதும் சுவாமிக்கு வந்து காட்டிட்டு நிவேதனம் செஞ்சுட்டு நம்ம அப்படியே விட்டுருவோம் இல்லையா? ஆனால் கற்பூர தீபம் ஏற்றும் பொழுது நாம் பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது அந்த கற்பூரம் தீபமானது வலஞ்சுழித்து எரியுதா அப்படின்னு பாருங்க. அதோட தீபம் நடுங்கக்கூடாது, நின்று எரியணும். அதே போல் ஆராதனை முடிகிற வரைக்கும் ஏ அந்த தீபமானது எரிஞ்சிட்டே இருக்கணும். இன்கேஸ் இடையில கற்பூர ஆரத்தி வந்து ஏதாவது காரணத்தினால காற்றோ இல்லை ச சில காரணங்களால் நின்றுடுது அப்படின்னா அது தடங்களாக நினைக்காம உடனே வேற துண்டு கற்பூரத்தை எடுத்து வச்சு மறுபடியும் நாம் கற்பூர தீப ஆராதனை காட்டணும். ஏன் அப்படின்னா நம்ம பூஜையில் பயன்படுத்தக்கூடிய இந்த கற்பூர தீபம் எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த சமயத்தில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய இறைவன், அதாவது வீட்டில் இருக்கிற விக்கிரகங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிற உருவப்படங்களுக்கும் சரி, ஒரு அதீத சக்தி அப்படிங்கிறது உருவாகுமா. அந்த கற்பூர ஆராதனை குளிர்ற வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்கணும். அந்த கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கும் சமயத்தில் நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு உச்ச உச்சகட்ட சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கே சக்தி ஸ்வரூபமாக நம் தெய்வங்கள் நமக்கு காட்சி கொடுக்கும். அதனால தான் தீப ஆராதனை, கற்பூர தீப ஆராதனையின் போது நாம் மிகுந்த பக்தியோட இறைவனை வழிபாடு செய்கிறோம். அதே போல் நம்ம கற்பூர தீபத்தை வந்து வாயால் ஊதி அணைக்கிறது அப்படிங்கிறது தவறான செயல். அதுவே குளிர்ந்துருது அப்படிங்கிறது தான் கரெக்டான விஷயம்.
இந்த சமயத்துல
அதாவது கற்பூரம் ஆராதனையின் போது இறைவனுக்கு சூட்டிய மலர்கள் கீழே விழுறதும், பள்ளி குரல் கொடுக்கறதும், மற்றவங்க எதேச்சையா பேசுகிற நல்ல வார்த்தைகளும், இறைவனுடைய திருமுன் நம்ம இறைவன் கிட்ட வச்சிருக்கிற எலுமிச்சம்பழம் நமக்கு முன்னாடி உருண்டு வருவதும், இதெல்லாம் வந்து மங்களகரமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதனால தான் இந்த கற்பூர தீப ஆராதனை காட்டும் பொழுது முழுக்க முழுக்க நாம இறைவன் திருநாமத்தை உச்சரிக்கிறோம். வேற எந்த ஒரு பேச்சையும் பேசாம நம்ம கோவில்களில் கூட போகணும் அப்படின்னா, இல்லை வீட்லேயே கூட பூஜை செய்யும் பொழுது கற்பூர தீப ஆராதனை அந்த மணியோசையோடு எழுப்பும் பொழுது மற்ற நேரங்களில் ஏதாவது பேசிட்டு கூட இருப்போம். ஆனால் அந்த கற்பூர தீப ஆராதனை காட்டும் பொழுது அந்த மணியின் ஓசையின் கூடவே நாம் வந்து நம்ம அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லி உச்சரித்து வழிபாடு செய்வோம். இதற்கு காரணம், அந்த நேரத்துல நம்ம எதேச்சையா பேசுற வார்த்தைகள் கூட உச்சிதமாகுமா. அதனாலதான் தெய்வ சொற்களை நம்ம பேசணும் அப்படின்னு சொல்றது. அதே போல் அந்த டைமுக்கு நம்ம ஏதாவது மனசுல நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா எதேர்ச்சையா மணி ஓசை கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கோவிலில் கூட நம்ம வேண்டிகிட்டே இருக்கோம், திடீர்னு ஒரு மணி ஓசை கேட்குது அப்படின்னா நம்ம மனசுல ஒரு நேர்மறையான எண்ணம் வந்து தோணும். அது நடக்கிற மாதிரி நமக்கு ஒரு பிம்பம் வந்து உருவாகும். சில நேரங்கள்ல அந்த விஷயம் நடக்கிறதுக்கும் நமக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஒரு நேர்மறையான ஆற்றலை தரக்கூடியது கற்பூர தீப ஆராதனை. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கற்பூர தீபம் இறைவனுக்கு காட்டும் பொழுது அந்த கற்பூர தீப ஒளியில இறைவனுடைய சக்தி அப்படிங்கிறது நமக்கு அந்த இடத்துல அதிகமாக கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால தான் கற்பூர தீபம் காட்டும் பொழுது நாம இறை சிந்தனையோடு வழிபாடு செய்யணும். அடுத்து நெய் தீப ஆராதனை. வீடுகளில் பெரும்பாலும் நெய் தீப ஆராதனை இருக்கா அப்படின்னா இருக்கு. ரொம்ப ரேராக தான் வந்து அதை செய்யாமல் இருப்பாங்க. ஆனால் நெய் தீப ஆராதனை இறைவனுக்கு நம்ம காட்டுறதால வாழ்க்கையில எல்லா தடைகளும் வந்து நீங்கும். பொதுவாக நெய் அப்படிங்கிறதே வந்து ஒரு உன்னதமான ஒரு விஷயம். பசுமாட்டிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். இந்த நெய்யால் நமக்கு இறைவனுக்கு அபிஷேகமும் செய்கிறோம். அதே போல் தீபம் ஏற்றி வைக்கிறோம். இந்த தீபத்தையே இறைவனுக்கு ஆராதனையாக காட்டும் பொழுது செல்வ செழிப்பு ஏற்படும். வாழ்க்கையில் நிறைய தடங்கள் இருக்குது அப்படின்னா அந்த தடங்கள்லாம் வந்து நிவர்த்தி அடைஞ்சு நம்முடைய காரியம் வந்து வெற்றி அடையும். இதையெல்லாம் செய்யறதுக்காக நெய் தீப ஆராதனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த நெய் தீப ஆராதனை காட்டுறோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம ஃபைனலாக செய்யக்கூடாது. அதாவது பூஜையின் முடிவில் செய்யக்கூடாது, பூஜையுடைய ஆரம்பத்திலேயே செய்யணும். முதல்ல தீப ஆராதனையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கற்பூரம் கற்பூர ஆராதனை தான் கடைசியாக நாம் செய்யக்கூடியது. ஏன்னா நம்ம சிஸ்டர் கேட்ட கேள்வியே இதுதான். அதாவது தீப ஆராதனையின் போது நிவேதனம் இருக்கணுமா, அதாவது நீர் வந்து சுற்றி நம்ம வழிபாடு செய்யணுமா, இல்லை கற்பூர ஆராதனையின் போது செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கற்பூர ஆராதனையின் போது தான் நம்ம நீர் எடுத்து அதாவது அந்த நம்ம தீபத்தை சுற்றி நிவேதனம் படைப்போம் இல்லையா, அதை வந்து செய்யணும். இந்த நெய் தீப ஆராதனையின் போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலர்கள் இருக்கும் இல்லையா, மலர்களை அந்த நெய் தீப ஆராதனையை சுற்றி இறைவனுக்கு சாத்துங்க, இறைவன் மீது தூவுங்க. இப்போ நம்ம போற்றிகள்லாம் சொல்லிட்டே தானே இறைவனை வழிபாடு செய்வோம். அப்போ அந்த நெய் தீப ஆராதனையை இறைவனுக்கு காட்டும் பொழுது எந்த தெய்வத்தை நினைத்து நீங்கள் தெய் நெய் தீபத்தை காட்டுறீங்களோ அந்த தெய்வத்துடைய திருநாமத்தை உச்சரித்து மலர்கள் எடுத்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அது வந்து செய்யலாம். அதன் பிறகுதான் நம்ம கற்பூரம் காட்டி கற்பூர தீபாராதனையின் போதுதான் நாம நிவேதனத்தை படைக்கணும். அப்போதான் நீர் விட்டு நம்ம நிவேதனம் வந்து கொடுக்கறது. இந்த நீர் அப்படிங்கிறது எதுக்காக நம்ம வைக்கணும் அப்படின்னா, பஞ்சபூதங்களை சாட்சியாக கொண்டுதான் நாம இறை வழிபாட்டையே செய்கிறோம். நம்ம இறை வழிபாட்டுல முழுக்க முழுக்க நம்ம வழிபடுவது பஞ்சதீப பஞ்சபூதங்களை தான். அவர்களையே நாம கடவுளா பாவிச்சு வழிபாடு செய்கிறோம். அப்போ ஒரு முழுமை தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் இந்த நிவேதனத்தின் பொழுது நீரை வந்து வலம் விட்டு நம்ம வழிபாடு செய்கிறோம். நெய் தீபம் நம்ம ஆராதனையாக காட்டும் பொழுது மூன்று முறை வலப்புறமாக சுற்றணும், மறுபடியும் இடப்புறமாக சுற்றக்கூடாது. அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மூணே மூணு முறை தான் சுற்றணும், அதையும் வலப்புறமாக மட்டும்தான் சுற்றி வழிபாடு செய்யணும். இப்படி நாம் செஞ்சு இறைவனை மனசார வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் கட்டாயமாக நிறைவேறும். இந்த மாதிரி நெய் தீபம் வந்து காட்டலாம். கற்பூர தீபாராதனை வந்து நீங்கள் வழக்கம் போல் எப்படி காட்டுறீங்களோ அதே போல் காட்டி நிவேதனம் வந்து படைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கற்பூர தீபத்திற்கும் நெய் தீபத்திற்கும் இருக்கிற வித்தியாசம். தி நெய் தீப ஆராதனை அப்படிங்கிறது இறைவனை ஒரு சிறு ஒளியில் நாம் கண்டு இறைவனுடைய அனுக்கிரகம் பெறுவதற்காக, நம்முடைய கவலைகளை தீர்த்து வைப்பதற்காக நம்ம வந்து வேண்டிக்கிறோம். கற்பூர தீப ஆராதனை அப்படிங்கிறது இறை வழிபாட்டில் முழுமை பெறுவதற்காக, அந்த இறைவனுடைய உச்சபட்ச சாநித்திய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய சக்தி அங்கே அதிகரிக்கும் அந்த கற்பூர தீப ஆராதனையின் போது. அந்த நேரத்தில் நாம் நிவேதனம் வச்சு இறைவனுக்கு நிவேதனம் கொடுத்து வழிபாடு முடிக்கிறோம். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நெய் தீபம் ஏற்றும் பொழுது அந்த நெய், பொதுவாகவே நெய் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. நம்முடைய ஆன்மாவை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு தன்மை நெய் தீபத்திற்கு உள்ளது. இறை சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை நெய் தீபத்திற்கு உள்ளது. அதனால நம்ம நெய் தீப வழிபாடு செய்கிறோம். கற்பூர தீப ஆராதனை அதோடைய தத்துவமே பார்த்தீங்கன்னா, கற்பூரம் ஆஹ் உருகின உடனே காத்தா மாறுது. அதாவது திட நிலையிலிருந்து உடனடியாக வாயு நிலைக்கு மாறிட விடக்கூடியது. திரவமா மாறாது, நீங்க பார்த்துருப்பீங்க. உடனடியாக வாயு நிலைக்கு மாறிவிடும். அதை போலவே நாம உள்ளன்போட உருகி தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். அதோடு இறை தன்மையை நம்மளால உணர முடியும், உடனடியாக உணர முடியும். ஸோ கற்பூர தீப ஆராதனையின் போது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் தான் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பற்றின ஒரு சில தகவல்கள் நான் நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ அதற்காகவே தனியாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.